நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க அவங்களுடைய நிர்வாகத்தை. அதே மாதிரி சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு உருவாயிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் அமோகமாக இருக்குது. அவர்கள் குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். விருச்சிக ராசியில் பிறந்த குழந்தைகள் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் நல்ல ஒரு எக்ஸாம் வர வேண்டிய நேரம், தேர்வுகள் எழுதக்கூடிய நேரங்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வரக்கூடியதாகவும் அமையும். உதவி செய்வதை கவனமாக இருந்தாலும் அதில் கவனமாக இருந்து பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆவணங்களை சரி பார்த்து கொள்ள வேண்டும். பூமி அதாவது இடங்கள் வாங்கும்போது. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய வேலையை கவனமாக செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அதுக்கு உண்டான பலனும் அதிகமான உழைச்சி இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்துக்கும், அதேமாதிரி திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தால் கூட சரி, நல்ல பலமாக அமைஞ்சிரும். 2000 குரோதி வருஷத்தில் எல்லாம் அல்ல குருவினுடைய அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சநேயரின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். MTV நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நட்புக்கு இலக்கணமான விருச்சிகராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை இல்லாதவர்களுக்கு காதுக்கு நல்ல செய்தி வரும். விரைவில் நீங்கள் வேலைக்கு செல்வதற்கான ஆர்டர் உங்கள் காப்பி உங்களுக்கு வரும். அது தொலைபேசி செல் மூலமாக, தொலைபேசி மூலமாக உங்களுக்கு அழைப்புகள் வரும். அதே சமயத்தில் நீங்கள் நாளில் சனி இருப்பதால் எப்போதுமே வாகனத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா, அதுக்கு உண்டான ஆவணங்கள்லாம் வண்டியில் எப்போதும் வச்சுருக்கணும். யாருக்காவது முன் ஜாமீன் போடுறதோ, ஏதாவது கைமாத்து வாங்கி கொடுக்குறதோ அந்த மாதிரி சூழ்நிலைகளை மட்டும் எப்போதும் தவிர்க்கிறது நல்லது. அதே பொறுத்தவரையில் பொது நட்பு இலக்கணமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பொதுவாக நீங்கள் நட்பு இருந்தாலும் உதவி செய்தாலும் அதை பார்த்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். ஏதோ நல்லது செய்ய போனால் கூட அதனால் சில பிழைவுகள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வர்த்தகமாக இருக்கட்டும், அந்த வியாபாரத்தை வளர்ச்சி பாதைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக இன்னொரு 20-30 நாள்லேயே பங்குனி மாதத்துடைய பின்பகுதியில் நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க அவங்களுடைய நிர்வாகத்தை. அதே மாதிரி சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு உருவாயிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் அமோகமாக இருக்குது. அவர்கள் குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். விருச்சிக ராசியில் பிறந்த குழந்தைகள் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் நல்ல ஒரு எக்ஸாம் வர வேண்டிய நேரம், தேர்வுகள் எழுதக்கூடிய நேரங்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வரக்கூடியதாகவும் அமையும்.
அதே சமயத்தில் இல்லத்தரசிகளாக இருப்பவர்களுக்கும் நல்ல சூழ்நிலைகளை உருவாவதற்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குன்னு சொல்லிட்டேன். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கும் இத்தனை நாளாக இந்த ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படிங்கிறத இடத்த மாற்றி ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் விரைவில் வந்துவிடும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அனுசரணை இப்போது கிடைத்து விடுகிறது. வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கும் உச்சகட்டமாக அடுத்த நிலை கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாகிவிடும். அதே சமயத்தில் பொருளாதார நிலையும் பொருள் ஈட்டக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீட்டுக்கு போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இடமே இல்லை என்று சொல்வதற்கு இந்த மாதத்தில் முன்தொகையாக அவர்கள் அட்வான்ஸ் வாங்கி கொடுப்பதற்கான, அது ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி பிளாட்டாக இருந்தாலும் சரி, அவருக்கு முன்பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஸோ விரைவில் சொந்த கட்டடங்களுக்கு சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான அமைப்புகள் இவருக்கு உண்டு. இவருக்கு இயற்கையாகவே பூமி யோகங்கள் உண்டு. அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பங்குனி மாதத்தில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுடைய பொறுத்தவரையிலே கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டால், வண்டியில் டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும் ஆவணங்களை சரிபார்த்து வயதில் இருக்க வேண்டும். யாருக்காவது ஜாமீன் போடுவது போன்ற வழக்கில் ஈடுபடக்கூடாது. யாருக்காவது உதவி செய்ய போய் அதில் மாற்றிக்கொள்ளக்கூடாது. உதவி செய்வதை விட மனதில் வேகமாக வைத்து யாராவது ஒருத்தர் லிஃப்ட் கேட்டாங்கன்னா வண்டியில் கூட்டின்னு போவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் உதவி செய்வதை கவனமாக இருந்தாலும் அதில் கவனமாக இருந்து பார்த்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆவணங்களை சரி பார்த்து கொள்ள வேண்டும். பூமி அதாவது இடங்கள் வாங்கும்போது விற்கும்போது கவனமாக பார்த்து ஆவணங்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து வாங்கணும். அது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பின்னாடி அந்த தொடர்கதையாக வரக்கூடாது என்பதற்கும் 4 சனி இருக்கிறதுனால கண்ணை மறைத்துவிடும். அதனால் இப்போதைக்கு குரு ஃபேவராக இல்லாட்டாலும் சாதகமான சூழ்நிலை இல்லாதனாலும் உங்களுக்கு அந்த பேப்பர்களை வாங்கி படித்து இன்னொருத்தருடைய ஆலோசனை கேட்டு பயன்படுத்தி அதை சரி பண்ணி கொடுத்து அப்புறமா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு உண்டான சூழ்நிலைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு பூமி வாங்குறதுக்கான உண்டான யோகமும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலையோ, வர்த்தகத்தில் அதிகமான வர்த்தகம் கிடைப்பதற்கோ எல்லா விதத்திலையும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் திருத்தணி முருகனோ அல்லது திருச்செந்தூர் முருகனோ ஏதோ ஒன்றை நீங்கள் மனதிலே வழிபாடு செய்து, உங்களால் அங்கே போக முடியாவிட்டாலும் பரவாயில்லை, மனதில் நினைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு தடைகளை மீறி இத்தனை நாளாக நம்ம காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களுக்கும் அந்த கிரகங்கள் மாறும்போது விடை கிடைச்சிது. அதுக்கு சப்போர்ட்டாக உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு முறைகள்னு எடுத்திங்கன்னா அதுதான் நல்லது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் ஏற்றங்கள் செய்யப்படக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு ரெண்டு விஷயந்தான். ஒன்று, வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும், உதவி செய்யும்போது கவனமாக இருக்கணும், பத்திரப்பதிவுத்துறை பூமிகள் வாங்கும்போது பேப்பர்கள் ஆவணங்களை கவனமாக பார்த்து சரிபார்த்து வாங்கிக்கொள்ளணும். இது கவனமாக இருக்கக்கூடிய சூழல். லாபகர் நல்ல செய்தி என்னன்னு கேட்டால், வர்த்தகத்தை அடுத்த நிலையை கொண்டு போவீங்க வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு.
சாதாரண ஒரு டீ கடை வச்சுருந்தா கூட சரி, ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் காலியாச்சுன்னா இப்போ 7 லிட்டர் காலியாகும். அந்த மாதிரி அடுத்த நிலைக்கு போகும். அதுக்கு உண்டான சூழல் ஏற்படும். அந்த மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கும் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இவங்களுக்கு சின்ன பெருசாக ஒன்றும் வியாதியெல்லாம் உடம்புல இல்லை, நரம்பு தளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு, அதை மட்டும் பார்த்துக்க சொல்லுங்கள், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியமோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இல்லை. இத்தனை நாளாக கொஞ்சம் வேலை இல்லாமல் இருந்த வர்த்தகத்துக்கெல்லாம் வேலை வந்துடும். வேலையே இல்லாமல் வேலை செய்கிறதுக்கு உண்டான உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். இப்போ நாட்கள் குறை பங்குனி மாதத்தில் பாதியிலே உங்களுக்கு கிடச்சிரும். பங்குனி மாதம் வந்து 27 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். பங்குனி மாதத்தில் பின்பகுதியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுத்துக்கிட்டு வந்த விஷயங்கள்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உறவினர்கள்லாம் அனுசரணையாக வருவாங்க. நண்பர்கள் மட்டும் உங்களுக்கு அவ்வளோ அனுசரணையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. சொல்லுவாங்களே தவிர அந்த நேரத்தை செய்ய மாட்டாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய வேலையை கவனமாக செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அதுக்கு உண்டான பலனும் அதிகமாக உழைச்சி இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்துக்கும், அதேமாதிரி திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தால் கூட சரி, நல்ல பலமாக அமைஞ்சிரும். 2000 குரோதி வருஷத்தில் இப்போ அதுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சு ஆரம்பிச்சிங்கன்னா போதும். கடந்து 2024 நல்ல மேரேஜ் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணங்கள் நடந்துடும் கண்டிப்பாக. அதுக்கு உண்டான குருபலமும் வந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் அடிக்கடி உடம்பு நாளில் சனி இருக்கிறதுனால ஆவணங்களை சரி பார்த்து செய்கிறதும், உதவி செய்கிறத கவனமாக பார்த்து செய்கிறதும், இது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னாலே பாதி பிரச்சனை குறையும். ரொம்ப நாளாக வேலையே இல்லாமல் உட்காந்தவங்களுக்கு வேலை கிடச்சிரும். அதே சமயத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டால் திருச்செந்தூர் முருகனை மனசில் நினச்சி போயிட்டு வரணுமா, என்னால் அதுக்கு சக்தி இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னா விட மனசில் அந்த சீனை கொண்டு வந்து நெட்டில் தட்டி அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த திருச்செந்தூர் முருகர் நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு வருவார். நம்ம தான் அங்கே போகணும்னு இல்லை, நம்ம இருக்கிற இடத்துக்கு தெய்வத்தை வரவழைக்கலாம். அதனால் நீங்கள் மற்றவங்க பேச்ச கேட்குறத விட நீங்கள் செய்யக்கூடிய செயலே நல்லாயிருக்கும். அதுக்கான சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சிரும். இந்த 10-15 நாள்லேயே உங்களுக்கு நீங்கள் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்த எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வியாபார விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நல்ல மாற்றத்தை குறுகிய காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நீண்ட காலமாக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் காதுக்கு நல்ல செய்தி வரும். அதுக்கு உண்டான வேலையே இல்லாதவங்களுக்கு ஆர்டர் காப்பி வரும். நேர்காணல் இல்லாதவங்களுக்கு நேர்காணல் நிகழ்ச்சிகள் வர ஆரம்பிச்சிடும். இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குற இலக்கு வந்துடும். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்து அதனுடைய பலனை முழுமையாக அடைய வேண்டும் என்பதிலே நான் என்னுடைய கருத்து வாழ்த்து மூலமாக தெரிவிக்கிறேன். சுபம்.